எல்லாருமே பெல்ட்டை மூடிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் புரிஞ்சது ஏதோ சம்திங் ராங்குன்னு. அப்போது ஒரு ஒரு மணி நேரமாக ஃப்ளைட்டு கீழே இறங்க முடியாமல் ரொம்ப அது திருச்சியில் வந்து நாங்கள் வந்தப்போ என்னை கிராஸ் பண்ணுறப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இந்த இடம் வீக்கமாக இருந்தது, வாய் இப்படி சைடாக இருந்தது.
ஃப்ளைட்டை
அப்போ எனக்கு தெரிஞ்சது அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றத. நான்
உள்ள படிசாமி, நான் வெளியில் படிப்பேன், உள்ள படிசாமி, உள்ள படிசாமி அப்படின்னு சொல்லுவார்.
பா நான் வருவேன், பாஸ்போர்ட்டை நீங்கள் தான் என் கையில் கொண்டாந்து கொடுக்கணும்னு எடுத்து வந்து கொடுத்தது யார்? ஏழுமலையான். ஏழுமலையான் யார்? அந்த சிவன் யார்? எல்லாமே நம்ம அப்பா சத்குரு அப்பா பண்ணுற இதுதான். நான் மூணாம் மாதம் என் அக்கா கூட வந்திருந்தேன். அப்போ ஃப்ளைட்டில் வந்து நான் அக்காவுக்கும் எனக்கும் நாங்கள் ஒன்றா தான் டிக்கெட் போட்டோம். ஆனால் அக்கா ஒரு இடத்துல உக்காந்தாங்க, உட்கார்ற சீட்டு கிடச்சிது. எனக்கு வேறு இடம், வேறு இடம்னா வேறு பர்சன் யாருன்னே தெரியாது, அவங்க பக்கத்தில் உக்கார்ற மாதிரி எனக்கு சீட்டு கிடச்சிது. அப்போது ஃப்ளைட்டு கிளம்ப போகிற டைம் லாஸ்ட் டைமில் தான் லாஸ்ட்டாக தான் அவங்க வந்தாங்க. யாருன்னா ஒரு அப்பா ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு பதிமூணு வயசு, அப்பா அவர் வந்து எதுக்கு அவங்க வராங்கன்னா நான் அப்புறம் சொல்கிறேன். ஃப்ளைட்டில் வந்து மொதல் அவர் தான் என் பக்கத்தில் உக்கார சீட்டு, அவர் பேர். பொண்ணு வந்து அந்த பக்கம். அப்போ நான் அவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கேட்டேன், நீங்கள் அந்தாண்ட உட்காந்துக்குங்க, பாப்பாவை நடுவில் உட்கார வச்சுக்கோங்க அப்படின்னு. அது சரின்னு அவங்க அந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. அப்போ பாப்பா என் பக்கத்தில் உட்காந்தப்போ என்னை கிராஸ் பண்ணுறப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இந்த இடம் வீக்கமாக இருந்தது, வாய் இப்படி சைடாக இருந்தது. அப்போ எனக்கு தெரிஞ்சது அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ உக்காந்துட்டு அந்த டைமில் வந்து ஃப்ளைட்டு நாங்கள் எப்போவுமே நாங்கள் சபையில் உள்ளவங்க வந்து ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தா எங்கள் குரு சொல்லி கொடுத்தது, ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தா அப்பா இப்போ பகவான் கணக்கன்பட்டி சச்சிதானந்த சத்குரு வாழ்கன்னு சொல்லிட்டு, அப்பா நாங்கள் நல்ல மாதிரியா போய் இறங்கணும், நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே அந்த ஃப்ளைட்டு கிளம்புற நேரத்தில் ஒரு பிரார்த்தனை போட்டுருவோம். யாராக இருந்தாலும் சபை மக்கள் அதை தான் செய்வாங்க, கண்ணை மூடி அந்த பிரார்த்தனையை போடுவோம். அப்போ அந்த பிரார்த்தனையும் போட்டு முடிகிறப்போ இந்த தடவை எங்கள் அக்கா என்ன ஒரு இது பண்ணி விட்டாங்கன்னா, அக்கா நான் பின்னாடி சீட்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்டு மாற்றி அக்கா அந்த பக்கம் நான் இந்த பக்கம் வந்து கேட்டு மாற்றினா அவங்களும் மாற்றி கொடுத்துட்டாங்க. அக்கா சொன்னாங்க, ஏய் இந்த தடவை ஃப்ளைட்டை வந்து அப்பாவை ஓட்ட சொல்லு, அப்பான்றது நம்ம சத்குரு அப்பா, ஃப்ளைட்டை அவரை ஓட்ட சொல்லு, நீ அப்படி பிரார்த்தனை போடுன்னு. எப்போவுமே நான் வரும்போது அப்பா எங்களை பத்திரமா இறக்கிருங்கப்பா, கூட்டிகிட்டு போங்கப்பா, நான் அப்படி பிரார்த்தனை போடுவேன். ஆனால் அன்னைக்கு வந்து சரி அக்கா சொல்கிறாங்களே, என் அக்கா வந்து அப்பா ரொம்ப வருஷமாக கும்பிட்றதுனால அக்கா சொன்னால் நம்ம கேட்கணுன்ட்டு சரிக்கான்ட்டு நானும் உக்காந்து பிரார்த்தனை போட்டுட்டேன். இப்படித்தான் அப்படின்ட்டு பிரார்த்தனையும் போட்டுட்டோம். அப்புறம் ஃப்ளைட்டும் மேலே ஸ்மூத்தாக தான் ஏறினது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தாக தான் ஏறினது. அப்போது பக்கத்தில் நான் பேச ஆரம்பித்தேன். அந்த ட்ராவலிங் வந்து மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் வந்து திருச்சியில் வந்து இறங்குறதுக்கு. ஸோ அப்போ அந்த அவ்வளோ நேரம் டைம் இருக்கும்போது நான் பக்கத்தில்
அந்த பொண்ணோட அப்பா கிட்ட பேசுகிறதுக்கான எனக்கு டைம் கிடச்சிது. அப்போது தான் நான் அவங்கள மொத மொத பார்க்குறேன். நான் வந்து கடாவில் இருக்கிறேன். கடா கடாரம்ன்றது மலேசியாவில் நம்ம ராஜராஜ சோழனா அவங்க ஆண்ட ஊர் அது. வந்து இவங்க வந்து கேரளில் இருக்காங்க. கேரள்ன்றது கோலாலம்பூர், தலைநகரமான கோலாலம்பூரில் இருக்கிறாங்க. அதுதான் அவங்களையுமே நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்னு. அவர் சொன்னார், நான் மதுரைக்கு மாதம் மாதம் குழந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட்டுக்கு போவேன். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த பொண்ணுக்கு வந்து கேன்சரு. மொதல் கொஞ்சம் தயங்கினார். நான் சொன்னேன், பரவாயில்ல சொல்லுங்கள் என்னது அப்படின்னு. பொண்ணுக்கு இது மொதல் வாய் நாக்கில் வந்து கொப்பளம் கொப்பளமாக தான் வந்தது, ஒரு கட்டி கட்டி மாதிரி வந்தது, எச்சில் ஊறி ஊறி இருந்தது. அப்புறம் போய் செக் பண்ணும்போது கேன்சருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மலேசியாவில் ஏதோ ஒரு இது தப்பாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண போய் அந்த பொண்ணுக்கு வந்து வெட்டி எடுக்கிறேன்னு சொல்லி வாய் கோணையாக போயிடுச்சு. வாய் கோணையாக போனதோட வீங்கியிருக்கும், வாய் கோணையாக இருக்கும். அந்த பொண்ணால் சரியாக சாப்பிட முடியாது, வாய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவா. அப்போ நான் பார்த்து இதை பற்றி கேட்டுட்டு இருந்தப்போ, அப்போது நம்ம தான் தெய்வ நம்ம சத்குரு அப்பாவோட பக்தியாச்சே. உடனே மனசு சொன்னிச்சு, நான் தான் சொன்னல நம்ம ஆன்மாவோட பேசணும்னு. அப்போ அந்த ஆன்மா என்கிட்ட சொல்லுது, அவர்கிட்ட சொல்ல வைக்கிது. நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் மதுரைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த தடவை நானும் என் அக்காவும் தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து நேராக கணக்கன்பட்டிக்கு போகிறோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எங்கள் அப்பா வந்து இந்த பொண்ணு நல்லாக்கி கொடுப்பாரு, நீங்கள் என் கூட வாங்க, மதுரைக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்க்குங்க, நீங்கள் என் கூட வரீங்களா, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட ஒரு ரெண்டு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களான்னு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அவருமே சரி வரேன் அப்படின்னு சொன்னதோட, எனக்கு பொண்ணு நல்லானா சரின்னு சொல்லிவிட்டு, அப்போ பாப்பா கிட்ட கேட்டேன், பாப்பாவும் வரேன்னா. அப்போ சரின்ட்டு அந்த மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எப்படி போனதுன்னே எனக்கு சத்தியமாக தெரியல. அப்பாவோட நிறைய அற்புதம் கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணியிருக்காரு, அவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனக்கு நடந்த விஷயங்களையும் அவர் கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். அதில் அந்த திருச்சி வந்து வர இறங்க லேண்டிங் ஆக போகுதுன்றது கூட எங்களுக்கு தெரியாத அளவுக்கு அப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி லேண்டிங் ஆக போகுதுன்ன பிறகு தான் எல்லாம் கொஞ்சம் அமைதியானோம். அப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ளைட்டு வந்து அப்பாவை ஓட்ட சொல்லு அப்படின்னு எங்கள் அக்கா, இது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் அது கொஞ்சம் கேட்டுக்குங்க. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி சொன்னதும் லேண்டிங் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃப்ளைட்டு வந்து நாங்கள் எப்போவுமே நாங்கள் டிக்கெட் போட்டோமா அந்த ரக்க சைடு இருக்கு இல்லையா, அங்கே தான் எங்களுக்கு அந்த சீட்டு கிடைக்கும். டயர் வந்து கீழே இறங்கலைன்னு என்னோட யூகம். ஒரு மாதிரி கப்பல் ஆட ஆரம்பித்ததோட, ஃப்ளைட்டு ஆரம்பி ஆட ஆரம்பித்ததோட எனக்கு தெரிஞ்சுது, ஏன் எப்போவும் இந்த மாதிரி இருக்காது, ஏதோ ப்ராப்ளம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் சொல்லி ஃப்ளைட்டு வந்து ரொம்ப ஆட்டம் காட்டுது. நான் ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன். சம்டைம் வருஷத்தில் ரெண்டு தடவை, இந்த வருஷம் தான் மூணு தடவை, ரெண்டு தடவை போகும்போது இந்த அளவுக்கு எங்கேயுமே நடந்ததில்லை. அந்த மூணாம் மாதம் மட்டும் கப்பல் ரொம்ப ஆட ஆரம்பிச்சுது. லேண்டிங்குன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகி கூட லேண்டிங் ஆகலை. இறங்கின கப்பல் திருப்பி அப் மேலே ஏறினது. திடீர்னு இப்படி சாக்கிறது இப்படி சாக்கிறது, எல்லாருக்கும் அப்போ தான் பயம் வந்தது. எல்லாரும் ஏதோ சம்திங் ராங்ன்றது ஃப்ளைட்டில் உள்ளவங்களுக்குலாம் தெரிஞ்சுது. எல்லாரும் அதோட அமைதி ஆகிட்டோம். அந்த பணிப்பெண்கள்லாம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எங்கள்கிட்ட யாருக்கிட்டையும் எந்த ஒரு அனௌன்ஸும் பண்ணலை, யாருமே சொல்லலை. அவங்கவுங்க நான் திரும்பி பார்க்கும்போது ஏன் கப்பலில் இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு திரும்பி பார்க்கும்போது எல்லாருமே பெல்ட்டை மூடிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் புரிஞ்சது ஏதோ சம்திங் ராங்குன்னு. அப்போது ஒரு ஒரு மணி நேரமாக ஃப்ளைட்டு கீழே இறங்க முடியாமல் ரொம்ப அது திருச்சியில் வந்து நாங்கள் ஃப்ளைட்டை விட்டு இறங்கின பிறகு தான் அது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் இறங்குனால எங்களுக்கு சரியாக சத்தம் கேட்கல, என்ன சொன்னாங்க, எதனால் அந்த கப்பல் லேட் ஆனதுன்னு, ஃப்ளைட்டு லேட் ஆனதுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தப்போ நான் பக்கத்தில் எங்கள் அக்காவை திட்டினேன். ஏன்க்கா எப்போவுமே சாமிக்கிட்ட என்ன சொல்லுவோம், ஸ்மூத்தாக எங்களை இறக்கிருங்க, பத்திரமா கொண்டு சேர்த்துருங்கன்னு தான் சொல்லுவான். நீ தானே சொன்ன அப்பாவை கப்பா ஓட்ட சொல்லு, பாரு எப்படி கப்பா ஓட்டுறாரு பாரு, ஆ எப்போ ஒழுங்காக தானே போவான், அவர் சித்து விளையாட்டு எதில் காட்டிக்கிட்டு இருக்காரு பார்த்தியா, எனக்கு தெரியாது ஒழுங்கா வேண்டு அப்படின்னு. உடனே எங்கள் அக்கா, பா எங்களை பத்திரமா இறக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்மூத்தாக லேண்டிங் ஆயிருச்சு ஃப்ளைட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் அப்பாவோட திருவிளையாடல், அந்த மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் இப்படிலாம் பண்ணுவார், ரொம்ப பண்ணுவார். இந்த இன் நான் இந்த பன்னெண்டாம் தேதி நைட்டு பதினோரு மணி பதினொன்று நாற்பது நைட்டு வந்து லேண்டிங் ஆனப்போ கூட அன்றைக்கி கூட ஒரு விஷயத்தை காட்டினார். எப்போ பாருங்கள் ஏதாவது பண்ணுவார். நான் சொன்னேன், இது உங்களுக்கு சுத்து விளையாட்டாக இருக்கலாம்ப்பா, அது வந்து எனக்கு வலி. ஏன்னா நாங்கள் malaysian, பியூர் malaysian, எங்களுக்கு அந்த பாஸ்போர்ட்டு இல்லாட்டினா எங்களால் எங்கள் நாட்டுக்கே போக முடியாது. உங்களோட இதில் என்ட்ரன்ஸ்லேயும் பூரா விட மாட்டாங்க எங்கள் பாஸ்போர்ட் இல்லைன்னா. நான் வந்து இறங்கி நல்லா தான் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. நான் வந்து இந்த தடவை எதுவும் வேண்டலை அப்பாட்ட, அப்பா வர வைக்கிறாரு, அப்பா பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பிரார்த்தனை போடலை, அதான் அப்பா பார்த்துக்குவாருன்ட்டு நான் நார்மலாக இறங்கி வந்துட்டேன். லாஸ்ட்டில் அந்த செக்இன் லாஸ்ட்டு செக்கிங்கில் வந்து நான் க்ளோஸ் பண்ணுறப்போ அந்த கஸ்டம்க்கு என்ன ஆனிச்சு தெரியல, என் பாஸ்போர்ட்டை வாங்கினார். வாங்கிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னார். அவர்கிட்ட கஸ்டம்கார்கிட்ட நான் பாஸ்போர்ட் வேணும்னு கேட்டேன், நீங்கள் அங்கே போங்க சொன்னார். போலீஸ்கார்கிட்ட கேட்டேன், நீங்கள் ரூமுக்கு போங்கன்னு சொன்னார். பாஸ்போர்ட்டை கொடுக்கல. அங்கே போனதும் அந்த லேடி மிஸ் வந்து என்னை செக் பண்ணாங்க. அப்போ நான் அந்த மிஸ்கிட்ட கேட்டேன், ஏன் மிஸ் என்கிட்ட தான் ஒன்றுமே இல்லையே, எதுக்கு என்னை தனியாக கூப்பிட்டு செக் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து அந்த இந்த மாதிரி அந்த டோன்ஸ் வச்ச சட்டை நிறைய டோன்ஸ் இருந்தது, ஒருவேளை மேபி அது ஸ்க்ரீனில் வந்து அது ஏதாவது இது பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கலாம், அதனால் அவங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்குது, அதுதாம்மா வேறு ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னதோட அந்த டைமில் நான் பாஸ்போர்ட்டை கேட்கல. ரெண்டு தடவை கேட்டேன்னா கடைசியாக அந்த லே லேடி அவங்கள்ட்ட நான் கேட்கல.
நான் லக்கேஜ் போடலை, இந்த இந்த தடவை லக்கேஜ் போடல, ஹேண்ட் கேரி தான் தூக்கிட்டு நான் வெளியே வந்துட்டேன். வந்துட்டு ஒரு தம்பி எனக்காக வந்திருந்தது. அவர் எனக்கு வந்து நான் பஸ்ஸு ஸ்லீப்பிங் கோச் போட்டிருந்தேன். என் தம்பி இன்னொரு தம்பி எனக்கு போட்டு கொடுத்துருந்தது. பஸ்ஸு வந்து ரெண்டு நாற்பதுக்கு பஸ்ஸு, அதாவது நைட்டு ரெண்டு நாற்பதுக்கு. நான் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் ஏர்போர்ட்டை விட்டு வெளியாயிட்டேன். தம்பி வந்து ஸ்கூட்டியில் என்னை கூட்டிக்கிட்டு bus station, Trichy bus station வந்துட்டுது. வந்த தம்பி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். பஸ்ஸுக்கு கால் பண்ணோம், அந்த மாதிரி பஸ்ஸு டிலே வந்துட்டுருக்கு. அப்போ டிலே ஆகல, டைம் இருக்கிறதுனால வந்துட்டுருக்கு, ஒன் the வே சொல்லிட்டாங்க. சென்னையிலேருந்து வருது. அப்போ சரின்ட்டு நானுமே நின்றுட்டு இருந்தேன். அங்கே ஒரு அதிசயம் பாருங்கள், நின்றுட்டு இருந்தேன்னா திடீர்னு என் பேகு தூக்கி என்னோடய பாஸ்போர்ட்டை நானாக தேடுறேன். நானாக தேடும்போது ஐயோ என் பாஸ்போர்ட்டை காணோம். அந்த தம்பி பேர் ராஜன். என் பாஸ்போர்ட்டை காணோம் ராஜன், மேபி ஏர்போர்ட்டில் தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு இடத்துல கேட்டேன் டக்குன்னு. அதான் சொன்னேன், இதெல்லாம் சொல்லும், இங்கெல்லாம் இது பண்ணும்போது இது சொல்லும், இது சொல்லுது. அந்த லாஸ்ட்டாக அவங்க செக் பண்ணாங்களே, சானிடைசரை ஊற்றி கையாக கழுவுனாங்க, ஆனால் பாஸ்போர்ட் என்கிட்ட கொடுக்கலையே அப்படின்னு. ஐயோ கொஞ்சம் ஸ்கூட்டியை வேகமாக ஓட்டு, சட்டுன்னு போ அப்படின்னு எனக்கு வேர்த்து போய். ஏன்னா இது சாதாரண ஒரு விஷயமா? சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. நான் போகும்போதே நான் அவர்கிட்ட மனசில் படிச்சுட்டேன். அவர் தான் சொல்லியிருக்காருல, எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே படின்னு, மனசுக்குள்ளே படிச்சுட்டேன். நான் போவேன், நீங்கள் அந்த பாஸ்போர்ட்டை கொண்டாந்து என் கையில் கொடுக்குறீங்க, உங்களுக்கு சித்து விளையாட்டு, இது எனக்கு வேதனை, எவ்வளோ வலி வந்ததே வலி வேதனையில், இதில் வேற இது எனக்கு தேவையா, நீங்கள் என் கையில் கொண்டாந்து பாஸ்போர்ட்டை கொடுக்குறீங்கன்னு நான் கோவமாக அவர்கிட்ட பேசிட்டேன். போகிறோம், ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் போயிட்டோம் ஏர்போர்ட்டு. போனதுமே செக்யூரிட்டி வந்து வெளியே, இல்லைம்மா நீங்கள் நேராக உள்ளே போக முடியாது, நீங்கள் ஓரமாக நில்லுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு பஸ்ஸு டிக்கெட் போட்டாச்சு, வந்துட்டுருக்கு, டைம் ஆகிடுச்சு, என் பாஸ்போர்ட் கொடு. அந்த மாதிரிலாம் எடுத்து கொடுக்க முடியாது மேடம், நீங்கள் ஓரமாக நில்லுங்க, அதுக்கான வரவங்க வருவாங்க அப்படின்னு. இன்னொரு நான் வந்தது ஏர் ஏசியா. ஏர் ஏசியாவில் வேலை செய்கிறவரை செக்யூரிட்டி கூப்பிட்டு சொன்னாரப்பா, பாருங்கள் அவங்க பாஸ்போர்ட் எதாவது மிஸ்ஸிங்கா பாருங்க அப்படின்னு சொன்னப்போ, அவர் அங்கேருந்து வந்த மனுஷன் வந்துப்புட்டு, இல்லை ஏதோ ஒரு சம்திங் ராங்காக இருக்கும், ஏதோ சஸ்பெக்டாக இருக்கும், அதான் பாஸ்போர்ட். சஸ்பெக்ட்னா சஸ்பெக்ட் பர்சனை இருங்கன்னா. அப்புறம் இன்னொரு லேடி சொன்னாங்க, ஒரு தடவை பாஸ்போர்ட் கேட்டேன், ரெண்டாவது தடவை பாஸ்போர்ட் கேட்டேன், மூணாவது தடவை நீ ஏன் கேட்கல, தப்பு ஒன்று தானே அவங்க அடித்து பேசுகிறாங்க, தப்பு ஒன்று தான் அப்படின்னு. சரி சரி இருங்க, அதா அந்த வராரு, அவரு தான் போய் எடுக்க முடியும், அவர் வராரு அப்படின்னு ஒருத்தர் வந்து என் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு நான் சந்தோஷமாக நான் பஸ் ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக வந்து, அப்போ கூட அம்மா உனக்கு பஸ்ஸுக்கு மணி ஆச்சுன்னு சொன்னியம்மா, நான் ஏற்றிட்டு போய் விட்றேன், யார் அப்படி கேட்பா நீங்கள் சொல்லுங்கள். ஸ்கூட்டியை கொண்டாந்துட்டாரு, வா வா உக்காரு, நான் ஏற்றிட்டு போகிறேன், நீ வாம்மா, நீ நல்ல மாதிரியே பத்திரமா போய் சேருமா அப்படின்னு சொல்கிறேன். சொன்னேன், இல்லைண்ணே ஏதோ தம்பி இருக்கிறாங்க, இந்த ஸ்கூட்டர் இருக்குன்னு நான் போய்க்கிறேன்னு. சரிம்மா நீ அடுத்த தடவை வந்தால் என்னை வந்து பாரு, ஏதோ ஒன்று உதவினா என்னை கேளுமா அப்படின்னு. அந்த மாதிரி சொல்கிற மனுஷனுங்களை பார்க்குறதே ரேர். ஸோ எனக்கு அவர் கணக்கு முடியாது. ஏன்னா நான் தான் போகும்போது சொல்லிட்டேன் இல்லையா, அப்பா நான் வருவேன், பாஸ்போர்ட்டை நீங்கள் தான் என் கையில் கொண்டாந்து கொடுக்கணும்னு. எடுத்து வந்து கொடுத்தது யார்? ஏழுமலையான்.
ஏழுமலையா யார், அந்த சிவன் யார், எல்லாமே நம்ம அப்பா சத்குரு அப்பா பண்ணுற இதுதான். ஸோ அது கிடைச்சும் பஸ் ஸ்டேஷன் வந்து ரெண்டு நாற்பதுக்கு வர வேண்டிய பஸ்ஸு வரல. ரெண்டு மணி நேரமாக அந்த பஸ் ஸ்டேஷனில் ஒதுங்க கூட இடம் இல்லாமல் ரோட்டு ஓரமாக நின்றுருந்தோம். ஒரு ஹோட்டல் பேர் எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அந்த ஹோட்டல் முன்னுக்கு தான் நின்றுருந்தோம். பஸ்ஸு வந்து ரொம்ப ஓவர் டிலே, நாலு மணி பன்னெண்டு இருக்கும். இப்போ தான் அந்த பஸ்ஸுக்கு நான் கால் பண்ணி ஆல்ரெடி நான் சண்டை கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி மலேசியாவில வந்திருக்கேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பஸ் புக் பண்ணியிருக்கேன், எப்போவுமே காரில் போயிடுவேன், இந்த மாதிரி பண்ணுறீங்களே பஸ்ஸு டிலேவானா சொல்கிறது இல்லையான்னு. அம்மா ஒரு பொண்ணுமா, அது குழந்தைங்கள தூக்கிட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்களா? எங்கள் ஊரில் கூட இப்படி வெயிட் பண்ண மாட்டாங்க, நீங்களாம் அவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் வர லேட் ஆயிடுச்சுன்னா நான் போயிட்டேன்னா நீங்கள் திட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஓ பரவாயில்லையே அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசி முடிச்சுட்டு ஃபோனையும் வச்சுட்டு, நம்ம அப்பா தான் இருக்காருன்னு எனக்கு திட்டுறதுக்கு பிடிச்சிட்டேன் அவரை. என்னமோ சொன்னீங்க, கூப்பிட்ட நேரத்தில் வந்து நிற்பேன்னு சொன்னீங்க, இப்போ பஸ் இத்தனை மணி நேரம் ஆச்சே, ஏன் உங்களுக்கு தெரியாதா? என்னை இப்படி போட்டு வாட்டுறது தான் உங்கள் வேலையா? எங்கே இப்போ பஸ்ஸை அனுப்புங்க பார்ப்போம், பார்க்குறேன், சொன்னதும் அனுப்புறீங்களா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொன்னேன்னா, சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்னோடய ஃபோனு ரிங் போயிருக்கு மூணு தடவை. எனக்கு காதில் கேட்கல. பக்கத்தில் இருந்த தம்பிக்கு அந்த பஸ்ஸு ஆஃபீஸ்லேருந்து கால் வருது. ப அந்த அக்கா அவங்க மேடம் கிட்ட கொடுங்கன்னா, அப்போ அவங்க தம்பி என்கிட்ட கொடுத்தாங்க. ஃபோனை வாங்கி ஹலோன்றேன், மேடம் பஸ்ஸு ஒன்றும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும் மேடம், பச்சை பஸ்ஸு வருது பாருங்கள் மேடம் அப்படின்னு சொன்னாரா. என்னது பச்சை பஸ் வருதா, அதை பார்க்குறேன், அஞ்சு நிமிஷத்தில் வராமல் இருக்கட்டும், தப்போ கால் பண்ணுறோம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிவிட்டு, சத்தியமாக சொல்கிறேன், அஞ்சு நிமிஷத்தில் சத்தியமாக பச்சை பஸ்ஸு தாங்க வந்து என்னை ஏற்றிட்டே வந்தது. ஸோ அவ்வளோ ஒரு அதிசயம்லாம் நடத்துகிறாரு அவங்க. வந்து அவங்களோட சித்தை நான் என்னான்னு சொல்ல, நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன்.